வணக்கம். மனம் சோர்ந்த நிலைக்கும் மனமற்ற நிலைக்கும் இருக்க வித்தியாசத்தை பார்க்கலாம். நம்ம உடலை வந்து ஃபிசிக்கலாக ஃபோர்ஸ் பண்ணி ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்கலாம். ஆனால் வந்து நம்ம மனதை வந்து நம்ம அப்படி ஃபோர்ஸ் பண்ணி நம்ம உட்கார வைக்க முடியாது. இப்போ சித்தர்கள் ஞானிகள்லாம் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடு விட்டு கூடு பாயறது கூட வந்து ஈஸி, தண்ணீரில் மிதக்கிறது, நடக்கிறது, சித்து வேலைகள் செய்கிறது இதெல்லாம் கூட ரொம்ப ஈஸி. ஒரு ஊசி முனையில் வந்து யானை அடக்கிறது கூட, யானையை வந்து ஒரு ஊசி முனையில் இருக்கிற சிறு துளை வழியாக நம்ம விட்டு வெளியே எடுத்துடலாம். ஆனால் மனதை அடக்கிறது கடக்கிறதுங்கிறது அதை அதை விட பெரிய சவால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனதை வந்து அடக்கக்கூடாது, மனதை கடக்க வேண்டும். மனதுக்கும் நம்ம சுவாசத்துக்கும் வந்து நேரடி தொடர்பு இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபம் காமத்தில் வந்து சுவாசம் எகிரும், வெளியே வரும். அமைதியாக இருக்கும்போது வந்து நம்மளோட சுவாசம் உள்ளடங்கி இருக்கும். சுவா ஒரு நிமிடத்திற்கு நாம் விடும் சுவாசத்தின் எண்ணிக்கையும் குறையும். எஸ்டிஆர்னு சொல்லுவாங்க, சைமல்டேனியஸ் தாட் ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சைமல்டேனியஸ் தாட் ரேட்னா என்னென்னா, நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நம்ம எத்தனை சுவாசம் எத் சுவாசம் இல்லை, ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம எத்தனை எண்ணங்கள் நமக்கு வருது அப்படிங்கிறதான் வந்து சைமல்டேனியஸ் தாட் ரேட். கிட்டத்தட்ட பல்ஸ் ரேட் மாதிரின்னு வைங்களேன். நம்ம ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை பல்ஸ் வருதுன்னு நம்ம கையில் வந்து வாட்ச் கட்டுற இடத்துல பிடிச்சி பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து சைமல்டேனியஸ் தாட் ரேட். நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு நமக்கு எத்தனை எண்ணங்கள் வருது அப்படிங்கிறது தான். இந்த ப ச சைமல்டேனியஸ் தாட் ரேட்டுங்கிறது வந்து நம்ம ரெஸ்பிரேட்டரி ரேட்டோட தொடர்புடையது, பல்ஸ் ரேட்டோடையும் தொடர்புடையது தான். அதாவது ரெஸ்பிரேட்டரி ரேட்டுங்கிறது ஒரு நிமிஷத்துக்கு நம்ம எத்தனை சுவாசம் விடுறோம் அப்படிங்கிறது. ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை சுவாசம் உள்ளே இழுத்து வெளியே விடுறோங்கிறது வந்து ரெஸ்பிரேட்டரி ரேட்டு. இப்போ வந்து ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சதுன்னா வந்து அதில் வந்து ஆங்கில மருத்துவத்தில் வந்து அதுக்கு அர்த்தமே வேறு. ஆனால் இயற்கை உணவுலேயும் ஆன்மீகத்துலேயும் அதுக்கு அர்த்தமே வேறு. இயற்கை உணவு ஆன்மீகத்தில் வந்து நம்மளோட ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து குறையுதுன்னா நம்மளோட உடல் வந்து தூய்மை அடையுது அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளோட சுவாசம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம விடுற சுவாசத்தின் எண்ணிக்கை குறையும், ஆனால் அதோட ஆழம் வந்து அதிகரிக்கும். ஒரு கட்டத்தில் வந்து சுவாசம் நின்று உள் சுவாசம் கூட நடக்கும். அதாவது இப்போ நம்ம முதல் மனமுறிவை பார்த்தோம். அதாவது என்னென்னா நம்மளோட மனமற்ற நிலை, மனமற்ற ஆனந்த நிலைக்கு போகிறது. இப்போ வந்து நம்ம அடுத்த மனமுறிவை பார்க்கலாம். அதாவது உள் சுவாசம் நடக்கும்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து நமக்கு வெளியில் இருக்க வாசம் நம்மளால் உணர முடியாது. பக்கத்துலேயே நமக்கு பூ வாசம் அடித்தாலும் கூட நமக்கு வந்து அது தெரியாது. ஒரு ந ஒரு வ வனத்துலேயோ பிருந்தாவனத்துலேயோ இருந்தாலும் கூட நம்ம அந்த மனத்தை வாசத்தை வந்து உணர மாட்டோம். ஏன்னா நமக்கு சுவாசம் அடங்கினால் வந்து வாசம் தெரியாது. ஆமாங்க, சுவாசம் அடங்கினால் நமக்கு வாசம் தெரியாது. அதாவது நமக்கு குஷ்புவே தெரியாது. குஷ்புனா வந்து நமக்கு வந்து ஹிந்தியில் என்ன அர்த்தம்னா வந்து நறுமணம் சுவாசம் அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா குஷ்புவை பார்க்காம உள்ளே பார்க்க ஆரம்பிச்சிருவோங்க.
மூக்கு இருக்கும், ஆனால் இருக்காது. அதாவது மூக்கு இருக்கும், அது வழியாக மூச்சு நம்ம உள்ளே விட்டு வெளியே இழுக்க மாட்டோம், அமைதியாக இருக்கும் மூக்கு. இப்போ சமீபத்தில் நான் ஒரு குறிப்பு பார்த்தேன், படுக்கும்போது வந்து மலர்கள் இருக்கிற நிறைய மலர்கள் இருக்கிற இடத்துல படுக்கக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த மலர்களின் நறுமணத்துக்கு வந்து நம்ம சுவாசம் வெளியே வரும். ஆக்சுவலாக நம்ம வெளிப்பணிகள் செய்யும்போது தான் நம்மளுடைய சுவாசம் வந்து வெளியே வரும். தியானத்தில் வந்து நம்மளுடைய சுவாசம் வந்து உள்ளடங்கும். நம்ம வந்து உறக்கும் போது உரு உறங்கும் போது ஓய்வெடுக்கும் போது நமக்கு வந்து இந்த சுவாசம் உள்ளடங்குனா தான் நம்மளோட ஓ ஓய்வு வந்து ஒரு ஆழ்ந்த ஓய்வாக இருக்கும். அப்போ தான் நமக்கு நிம்மதியான ஓய்வு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி மலர்கள் நறுமணங்கள் இருக்கிற இடத்து பக்கத்தில் படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. மனமுறிவுனா வந்து மனமற்ற நிலை, மனம் வந்து அடங்கி இல்லாட்டி மனம் கடந்து மனமற்ற நிலை. மனமுறிவுனா நம்ம சுவாசத்தை உள்ளடக்கி வாசத்தை உணராத நிலை. சுவாச முறிவு, வாச முறிவு. தலையை இந்த மனமுறிவு, மனமுறிவு, சுவாச முறிவு, வாச முறிவு ஏற்பட்டால் தானாகவே வந்து நம்மளோட முதுகெலும்பு வந்து நிமிரும். ஒரே இடத்துல தொடர்ந்து நம்மளால் நேராக நிமிர்ந்து ரொம்ப நேரம் உட்கார முடியும். நேராக நிமிர்ந்து நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையோடு திகழ முடியும். வஜ்ராசனத்தில் அமர்வோம், வஜ்ரம் போல உடலை பாதுகாப்போம்.